ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kanchana vlog YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூருக்கு நான் வந்திருக்கேங்க. ஒரு சின்ன வேலை விஷயமா வந்தேன். வந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொட்டிக்னு ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஷாப் பற்றி நான் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு என்னோட ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ண கொடுக்க வந்திருந்தேன். எப்போவுமே வந்து நான் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணால் வந்து இட்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்காது. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எனக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருந்ததுங்க. இந்த JOWIN BOUTIQUE வந்து கடை எங்கே இருக்குது, அந்த ஓனர் யார், இதில் என்னென்ன வகையான சர்வீஸ்லாம் நமக்கு பண்ணி தராங்க, என்னென்ன மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றத வந்து நாம் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கிய தகவலுங்க. இந்த JOWIN BOUTIQUEஓட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஷீஸ் அ யங் என்டர்பிரனர், ஒரு அழகான பெண் இளம் தொழிலதிபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வளர்ந்து வரும் தொழிலதிபர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வாங்க அப்போ நம்ம கடைக்குள்ளார போவோம், அவங்கள மீட் பண்ணுவோம், அவங்க வாயால் என்னென்ன விஷயங்களை வந்து பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம கேட்போம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஷாப் இதுதான். Hi ma'am, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Hi ma'am. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேங்க மேம்.
ஓகே
உங்களுடைய ஷாப் வந்து நான் டீட்டெயில்ஸ் வந்து விசிட்டிங் கார்டு நீங்கள் கொடுத்துருந்தீங்க, நான் வந்து பார்த்தேன். என்னோட ட்ரெஸ் போட்டிருந்தேன், ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே,
அன்எக்ஸ்பெக்டட். நான் எங்கே ஸ்டிச் பண்ணாலுமே எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. பட் இந்த ட்ரெஸ் வந்து போடும்போது நான் நானாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் சாரியில் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க, அமேசிங்காக இருக்குது. தென் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை பற்றி இன்ட்ரோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஷாப்க்கு எதனால் JOWIN BOUTIQUE அப்படின்றது நீங்கள் பேர் வச்சுருக்கீங்க அப்படின்றதும், நீங்கள் இதில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றதையும் நீங்களே வந்து மக்களுக்கு சொல்லுங்கள் மேம்.
கண்டிப்பா பேசலாம் இதை பத்தி. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் ஜோதிகா ராமசாமி. என்னோட நேட்டிவ் மேட்டூர் டேம், சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஸோ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, basically I am from agriculture family. So நான் வந்து மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஓன் காஸ்டியூம்ஸ் நான் வந்து மேக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து டிசைனிங் நான் வந்து பண்ணினேன். ஸோ எனக்கு நான் மாடலிங் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். காஸ்டியூம்ஸ் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி கிடைக்காது, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, எனக்கு பிடிச்ச காஸ்டியூம்ஸ் அஃபோர்டபுளாக இருக்காது. ஸோ நிறைய இஷ்யூஸ் வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏன் நம்மளே டிசைன் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்ல அதே ஒரு ஸ்பீடோட நான் வந்துட்டு பொட்டிக்க இதுக்குள்ள நான் வந்துட்டு இந்த ஃபீல்டுக்குள்ள நான் ஜம்ப் ஆயிட்டேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேஷன் டிசைனிங் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. ஸோ இன்னும் பெரிய லெவலில் நம்ம இன்னும் ரீச் ஆகலை. ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு ஒவ்வொரு விஷயமா நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம். இது வந்து என்னோட பொட்டிக். என்னோட பொட்டிக் நேம் வந்து ஜோவின். ஜோவின் பொட்டிக்னு ஏன் நேம் வச்சு அப்படின்னா, ஜோதிகா என்னோட நேம் இல்லையா? ஸோ எல்லாரும் என்ன ஜோ ஜோன்னு கூப்பிடுவாங்க. ஜோன்ற நேம் வந்து அது எனக்கு பிராண்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு, பெரிய லெவலில் பண்ணிடணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ என்னோட ஜோ அப்படிங்கிற ஒரு நேம் வந்து ஒரு பாசிட்டிவாக நான் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இன்னும் பாசிட்டிவாக நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வின் அப்படிங்கிற வேர்டை நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வின், ஸோ சக்ஸஸ் இல்லையா?
ஓ, வின் அப்படின்னா சக்ஸஸ்.
ஸோ அதனால வந்துட்டு ஜோவின் அப்படிங்கிறத வந்து நம்ம அப்படியே வந்ததுதான் அது.
Very good, super.
ஜோவின் பொட்டிக்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஓகே, இது வந்து நம்மளோட ஜோவன் பொட்டிக்கோட நேம் உருவான கதை வந்து இதுதான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். நம்மளோட ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் கஸ்டமைசேஷன், லேடிஸ்க்கு வந்துட்டு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ஒரு விமன் பொட்டிக் தான். இது விமென்ஸ் கிட்ஸில் வந்துட்டு பொண்ணுங்க பேபிக்கு, கேர்ள் பேபிக்கு மட்டும் நம்ம வந்து பண்ணுறோம். அண்ட் வந்து மாடலிங் காஸ்டியூம்ஸ், வெஸ்டர்ன் காஸ்டியூம்ஸ்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மாடலிங் காஸ்டியூம்ஸ் நம்ம வந்து ரெண்டலுக்கும் கொடுத்துட்ருக்கோம். So all kind of customisation அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம வந்து கடையை ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஷாப்பில் என்ன ஸ்பெஷலாக கஸ்டமைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஷாப்புக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே என்ன ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் அட்ராக்டிவாக இருந்துச்சு.
ஓகே, Yes ma'am.
இதெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணதா?
So இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி டு வியரில் இருக்க ஒரு மேக்ஸி வேர். நம்ம ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸும் பண்ணிட்டு இருக்கோம், ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி டு வியரில் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபேப்ரிக்லையோ சாரீலையோ நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சாரியை கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, சாரி கூட இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாமா?
நீங்கள் சாரி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்.
அண்ட் then இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோலிஸ், பனாரசி காட்டன்லலாம் நம்ம இதெல்லாம் வந்து ரெடிமேட்லேயே இப்போ பண்ணுறாங்க.
வாவ்,
ஸோ நம்ம வந்து இது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
கஸ்டமைசேஷனில் இந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு செக்ஸ் போட்ட ஷர்ட் இந்த மாதிரி பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கர்ட். இது இந்த ஸ்கர்ட்டுக்கு ஷர்ட் வந்துட்டு நம்ம சூப்பராக பேர் பண்ணலாம். பட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிரின்சஸ் கட்டில் பேட் அட்டாச் பண்ணி ஒரு ப்ளவுஸ் கொடுத்துட்டு பேக்ல பாருங்க லட்கான் டாசல், ஒரு நல்ல ஒரு நெக் போட் நெக் கொடுத்துட்டு ஒரு லட்கான் டாசல் ஃபுல்லாக ஹெவி டாசல்ஸ் நம்ம கொடுத்துட்டு ஒரு ஷால் வந்து இதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இது சிம்பிளாக தான் இருக்கும், பட் சிம்பிளாக இருக்கும், பட் வியர் பண்ணால் அவ்வளோ எலிகெண்ட்டாக இருக்கும்.
பார்க்குறதுக்கே அவ்வளோ எலிகெண்ட்டாக இருக்கு.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் கலெக்ஷன் இதெல்லாம். இந்த மாதிரி எனக்கு போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாவ்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேப்பிங் ஸ்டைல், ஆல்ரெடி வந்து ட்ரேப் பண்ணி பின் பண்ணி வச்சிருக்க ஒரு ஹாஃப் சாரி மாதிரி இது.
ஓகே.
இது பாருங்க, இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இது வந்து ஸ்கர்ட் வந்துடும், இது வந்து டாப் வந்துடும். இந்த ஸ்கர்ட் வந்து பாருங்களேன், இது வந்து ஸ்கர்ட்டு. ஸோ இதை வந்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு இது பண்ணி இங்கே பாருங்க. ஸோ இது வந்துட்டு இது வரும் உங்களுக்கு. ஆல்ரெடி வந்து ட்ரேப் பண்ணி நம்ம பின் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஆமாம் ஆமாம், Half sorry மாதிரி வரும்.
Oh, like half sari lehenga.
இது வந்துட்டு நீங்கள் இப்படி பண்ணிட்டு ஸோ இங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்கர்ட் டைப்பில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வரும். இப்படி பாருங்க.
வாவ்,
ஸோ இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்படி நீங்கள் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
ஆல்ரெடி ரெடிமேட் இது. இது வந்து நீங்கள் இதை நம்ம ட்ரேப் பண்ணி ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கோம்.
இதை நம்ம வந்து ஹாஃப் சாரியாகவும் போட்டுக்கலாம், ப்ளஸ் வந்து லெஹங்காவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் உள்ள வந்து can attach பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு லாங்காக ஒரு சில்க் லெஹெங்கா மாதிரி உங்களுக்கு தெரியும்.
வாவ். இது என்ன மேம், இந்த சைடு ரெண்டு இருக்குங்களே?
மேம் இது வந்துட்டு இதே மாதிரி இது எல்லாமே வந்துட்டு சோலி டைப் தான்.
இது வெஸ்டர்ன் வியர் அது.
ஆமாம், வெஸ்டர்ன் வியர்.
Right right. ஆ,
ஸோ இது பாருங்க, இது வந்து ஒரு ஃபேப்ரிக், ஒரு சிம்பிள் ஃபேப்ரிக். எதுக்குமே இது யூஸ் ஆகாதுன்னு கஸ்டமர் டிசைட் பண்ணி இந்த ஃபேப்ரிக் என்கிட்ட கொடுத்தாங்க.
ஹே,
முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா இதை வந்து தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ ஏன்னா அவ்வளோ ஒரு ஹோல்ஸ் இருந்துச்சு இதில் அங்கங்கே அங்கங்கே. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், பேனல்ஸில் வந்துட்டு கட் பண்ணி பேனல் அனார்கலி மாதிரி நம்ம பண்ணிட்டோம். சிம்பிளாக ரெகுலராக அவங்க வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் கொஞ்சம் நீட்டாக எலிகெண்ட்டாக இருக்கும்.
சூப்பர்.
இது வந்து நீ ஆஃபீஸ்க்கு, நம்ம ஆஃபீஸ்க்கு இல்லை வந்து சும்மா ஏதாவது ஒரு ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வியர் பண்ணிட்டு போகிறோம், நல்லா இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தோன்னே அவங்க வந்து எனக்கு <laughs> thank பண்ணாங்க. இந்த மாதிரி அங்கங்கே அவ்வளோ ஹோல்ஸ் இருந்துச்சு இதில். ஸோ வந்து இது எப்படி
அப்போ வேணான்னு சொல்கிற ட்ரெஸ்ஸு கொடுத்தா கூட அதை நீங்கள் வந்து
கண்டிப்பாக என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு சாரியில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கிற ஒரு ஃபேப்ரிக்கை கொடுத்தாலும் நாங்கள் வந்து அதுக்கு ஒரு உருவம் கொடுப்போங்கிறத தான் நான் இது மூலமாக சொல்ல வரேங்க, வேற எதுவும் இல்லை.
இதுதான் ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறவங்களுக்கும் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ்.
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் வேறுங்க. ஸோ இது வந்து நைட்டி நார்மலாக நம்ம கண்டிப்பாக இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ண நைட்டி.
நைட்டி என்ன சொல்கிறீங்க?
இது ரெடிமேட் கார்மெண்ட் கிடையாது, நம்ம ஸ்டிச் பண்ணது இது.
வாவ், நீங்களே ஸ்டிச் பண்ணதா?
போட். ஆமாம், எஸ், நம்ம காட்டன் தான்.
I think இது காட்டன் கிளாத்துன்னு நினைக்கிறேன்.
ஃபேப்ரிக் வந்து நம்மளே வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே,
நம்மளோட ஓன் ஃபேப்ரிக்ல ஓனாக வந்துட்டு நம்ம இதை மேனுஃபேக்சர் பண்ணி இங்கிருந்தே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது நம்மளோட கஸ்டமைசேஷன். இது போட் நெக்கில் வந்துட்டு நம்ம குர்த்தி பார்த்துருப்போம், போட் நெக்கில் கவுன் பார்த்துருப்போம்.
சூப்பர் சூப்பர். ஆமாம்,
போட் நெக்கில் பாருங்க, போட் நெக்ல நைட்டி.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக போட் நெக்கில் வந்து நைட்டி வந்து பார்த்தது நம்ம JOWIN BOUTIQUEல தான்.
ஆமா, நாங்க வந்து போட் நெக்ல கூட நீங்க என்ன டைப் ஆஃப் நைட்டில வந்து இப்படிதான் போகணும் எதுவும் இல்லை. நைட்டினா சிம்பிளா தான் இருக்கணும், எந்த அவசியமும் இல்லை. ஸோ இது வந்து சும்மா சிம்பிளான ஒரு எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய ஒரு பிளவுஸ்
இது கம்ஃபர்டபுளாக இருக்கும் எல்லாத்துக்குமே.
நல்லா தான் இருக்கும்.
இது நீங்களே ஸ்டிச் பண்ணதா?
இது நம்ம ஸ்டிச் பண்ணது கிடையாது, ரெடிமேட் இது. ஸோ கஸ்டமர்ஸோட ரெக்வஸ்ட்டுக்காக இதை நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே,
இதை கேட்டுகிட்டே இருக்காங்க நம்ம நல்லா
சூப்பர். இது என்னமோ பாருங்க, நிறைய ப்ளவுஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கீங்க.
இது வந்து நம்ம ப்ளவுஸு, நம்மளோட ப்ளவுஸு.
ஓகே ஓகே.
ஸோ இதில் வந்து ப்ளவுஸுக்கு நான் ஆல்ரெடி ஒரு அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நிறைய நம்மளோட கஸ்டமருக்கு நான் கேட்குறவங்களுக்கு ப்ளவுஸோட டெஃபினிஷன் நான் வந்து சொல்லியிருக்கேன்.
ம்,
கஸ்டமருக்கு இருக்க ஒரே டவுட் என்ன அப்படின்னா, ஏங்க இவ்வளோ காஸ்ட்டு சார்ஜ் பண்ணுறீங்க, ஏங்க இவ்வளோ சார்ஜ் வாங்குறீங்க? ஸோ அதுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். டெய்லரிங் ப்ளவுஸுக்கும் பொட்டிக் ஃபினிஷ் ப்ளவுஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஸோ அதோட நாலேஜை கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ அது தெரிஞ்சாதான் கஸ்டமருக்கு தெரியும் ஏன் பொட்டிக் ஃபினிஷ் 1000க்கு மேலே சார்ஜ் பண்ணுறாங்க, ஏன் டெய்லரிங் வந்து 250 சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். இதுதான் வந்து நார்மலாக டெய்லர்ஸ் வந்து தைப்பாங்க இல்லையா, நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்தா அளவு ப்ளவுஸ் கொடுத்தா அதை வச்சு அப்படியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
இப்படி தான் இருக்கும் பாருங்கள் டெய்லரிங் ப்ளவுஸு. 3 டாட், இது வந்து 3 டாட் ப்ளவுஸ் இல்லைங்களா? இங்கே பாருங்களேன், இதோட ஷோல்டர் பாருங்களேன், விசிபிளாக இருக்கா?
ம், ஆமாம்.
இதோட ஜாயின்ஸ் அப்படியே தெரியுதா?
தெரியுது.
ஜாயின்ஸ் தெரியுதா? இங்கே பாருங்கள், இது வந்து ஹூக் பார்ட்டு. உள்ளே பாருங்கள், இதோட ஸ்டிச்சிங்கோட அந்த ஜாயினிங், அந்த கட் பண்ண மார்க்ஸ் எல்லாம் அப்படியே தெரியும். அந்த ஸ்டிச்சிங்கோட ஜாயினிங் தெரியுங்க பாருங்கள், இதெல்லாம் அப்படியே தெரியும், விசிபிளாக இருக்கும்.
ஆ ஆ
இந்த டாட்ஸ் எல்லாம் பாருங்கள், டாட்ஸ் இது எல்லாமே அப்படியே விசிபிளாக தெரியும்.
ம்
இது வந்து ஒரு டெய்லரிங் ப்ளவுஸு.
ம்
ஸோ இது இப்படி தான் இருக்கும். நான் வந்து பொட்டிக் ஃபினிஷ் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஃபினிஷ் ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும். Boutique finish blouse.
hey
So boutique finish ப்ளவுஸில் என்ன ஒரு உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் அப்படின்னா, இது போடும்போதே உங்களுக்கு ஒரு குர்த்தி வியர் பண்ணுற மாதிரி அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதோட ஷோல்டர் ஜாயினிங் வந்து உங்களுக்கு வந்து ஜாயினிங் அப்படியே தெரிஞ்சதா விசிபிளாக.
ஆமாம்.
இது பாருங்க, கன்சீல்டாக இருக்கும். இது பாருங்க.
இதை வந்து பண்ணுறது தான் உங்கள் புட்டிக்கோட சீக்ரெட்டு.
ஆமாம், பொட்டிக் ஃபினிஷ் வந்து இப்படி தான் இருக்கும். பொட்டிக்கில் வந்து நம்ம இங்கே பாருங்க, ஃபுல்லாக கன்சீல்டாக இருக்கும். ஸோ இதோட ஹூக் பார்ட்டு ஒவ்வொரு விஷயமும் இதில் வந்துட்டு அவ்வளோ மைன்யூட்டாக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம்.
ஓ,
ஸோ அதுக்காக மட்டுமே வந்து பொட்டிக்கில் இவ்வளோ நாங்கள் சார்ஜஸ் பண்ணுறோம். பேக் டாட்ஸ் பாருங்கள். இது
எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறீங்க பொட்டிக் ப்ளவுஸ்னா?
பொட்டிக் ப்ளவுஸ் வந்து 700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
Okay okay
boutique finish blouse வந்து 700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மல் ப்ளவுஸ் வந்து 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது எல்லாமே நம்ம ஷாப்பில் கஸ்டமைஸ் பண்ண ப்ளவுஸ் தான். இன்னும் நிறைய ப்ளவுசஸ் இருக்குது, கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம்.
ஓகே. இந்த சாரீஸ் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, இந்த சாரீஸ் வந்து நாங்கள் சும்மா வச்சுருக்கோம்.
ஆ,
ஸோ இன்னும் நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் எதுவும் போடலை. ஸோ இது வந்து நம்ம கஸ்டமர்ஸோட ரெக்வஸ்ட், இந்த மாதிரி கேட்குறாங்க, இங்கே நம்ம மேட்டூர் மக்கள் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது
இப்போ தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் போடுவீங்க.
தீபாவளிக்கு இன்னும் கலெக்ஷன் வரல. ஸோ வந்து கலெக்ஷன் போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
இது என்னமோ ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் சூப்பராக ட்ரெண்டியாக இருக்குங்களே.
ஆமாம், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா உங்களுக்கு மாடலிங்கில் வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் காஸ்டியூம் ரெண்டல் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இது பாருங்கள், இதெல்லாமே நம்ம வந்து ட்ரேப்பிங் ஸ்டைல், இது
இதெல்லாம் நான் வந்து மாடலிங்கில் வந்து பண்ணும்போது பார்த்துருக்குறேன். இதெல்லாம் நான் போட்டால் கரெக்டாக இருக்குமா?
ஸ்டேஜ் வாக், ரேம்ப் வாக் பண்ணுவாங்க இல்லையா, இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டேஜ் இதுக்காக, ஸ்டேஜ் வாக்குக்காக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம்.
எனக்காக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அந்த காஸ்டியூமை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
Wow, super.
பாருங்க, ட்ரேப்பிங் ஸ்டைல். இந்த மாதிரி உங்களுக்கும் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா மாடல்ஸ் யார் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, ஸோ நம்ம ஷாப்பை contact பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பாக பர்ஃபெக்டாக பக்காவாக நான் உங்களுக்கு டிசைன் பண்ணி தரேன். இங்கே பாருங்க, இது எல்லாமே செமையாக இருக்கும்.
Model dress 1 2. ஏய், அழகாக இருக்கு.
நான் ரீசெண்டாக வந்துட்டு துபாயில் வந்துட்டு ஒரு ஈவெண்ட் பண்ணியிருந்தேன்.
துபாயில் போய் ஈவெண்ட் பண்ணியிருந்தீங்களா?
எஸ், மிஸ் இந்தியா நான் வந்து அட்டென்ட் பண்ணியிருக்கேன், கிளாம் ஆன் மிஸ் இந்தியான்னு சொல்லிட்டு.
சூப்பர் சூப்பர்.
ஸோ அதுக்காக வந்துட்டு நான் பண்ண காஸ்டியூம் தான் இது. இங்கே பாருங்க, சைடு ஸ்லீட் வச்சு அழகாக இருக்கும்.
வாவ்,
ஸோ இது வந்து ஒரு ட்விஸ்டட் டைப், ட்விஸ்டட் நெக் இது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்.
ஹே சூப்பர்ப்பா.
ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம ரெண்டுக்கும் கொடுத்துட்ருக்கோம். மாடல்ஸ் யாருக்காவது ஸ்டேஜ் ஒர்க் பண்ணணும், எனக்கு வந்து ரெண்ட் கொடுங்க அந்த மாதிரி கேட்டாலும் நம்ம கொடுக்குறோம். கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, ஈவினிங் பார்ட்டிஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வியர் பண்ணீங்க அப்படின்னா. அண்ட் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஏதாவது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போகிறோம், இதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். பாடிகான் தான் இது. இது வந்து பாடிகான். ஸோ அப்படியே வாங்க.
ரேக்ல நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கே.
ஆமாம், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா kurti.
Hey super.
College going girls நார்மலாக கண்டிப்பாக குர்த்திஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Most of the girls are like the kurtis.
ஸோ ஏன் வந்து நம்ம எல்லாம் பண்ணுறோம், ஸ்பெசிஃபிக்காக இது மட்டும் தான் இல்லை அப்படின்னா, என் பொட்டிக் வச்சுட்டு ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க, ரொம்ப நார்மலாக பண்ணுறீங்களே. ஸோ நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு விஷயம், நார்மலாக நீங்கள் கேட்குற ஒரு சின்ன ஒரு சாரியிலேருந்து பெரிய லெவலில் நீங்கள் ஒரு stage walk, ramp walk, modelling வரைக்கும் நம்ம வந்து எலாபரேட் பண்ணி இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம வந்து சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் மைன்யூட்டாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, ஸோ இது எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணியிருக்க ப்ராப்ளம்ஸ். ஸோ அதை வச்சு தான் நான் வந்து இதெல்லாம் ஒன்று ஒன்று நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். மாடலிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பொட்டிக்கில் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுற விஷயம், இங்கே வந்து ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து மாடலிங் அவுட்ஃபிட்ஸ். அதுதான் வந்து என்னோட ஃபோக்கஸ். மாடலிங் அவுட்ஃபிட்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸும் பண்ணுறோம். ஸோ கஸ்டமர்ஸ் மாடல்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்டிச்சும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வந்து பொட்டிக் ஃபினிஷில் வந்துட்டு நிறைய காஸ்டியூம்ஸ் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெடிமேட் வந்து ஒரு சின்ன ஒரு ஐடியாக்காக நம்ம வந்து வச்சுருக்கோம்.
ஓகே, உங்ககிட்ட இன்னொரு கேள்வி. இப்போ வர கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெஸ் ஸ்டிச்சிங் ஷாப் நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ உங்களுடைய ஷாப்புக்கும் மற்றவங்களோட ஷாப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஃபினிஷிங் தான் டிஃப்ரென்ஸ், சர்வீஸ் தான் டிஃப்ரென்ஸ்.
நீங்கள் என்ன மாதிரி வந்து கஸ்டமருக்கு வந்து ட்ரெஸ் வந்து அளவெடுக்கும் போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நோட் பண்ணுறீங்க?
ஸோ நாம வந்து ஒரு கஸ்டமர்ஸ் உள்ளே வராங்க அப்படின்னா ஜஸ்ட் லைக் தட்னு அவங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்காம அவங்களோட டேஸ்ட்டை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். அவங்களோட மைண்ட் டெஸ்ட் நம்ம வந்து பண்ணி தான் அவங்களோட டேஸ்ட், அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, கஸ்டமருக்கு என்ன நீடு, அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து நாங்கள் லேர்ன் பண்ணி, ஸோ அவங்களோட நீடை மைண்டில் வச்சு தான் நாங்கள் ஃபுல்லாக சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் உள்ளே வராங்க அப்படின்னும் போது ஒரு ட்ரெஸ் கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் அப்படியே பண்ணிட மாட்டோம். அவங்களுக்கு வந்து அது ஷூட் ஆகுமா, அவங்களோட ஃபேஸுக்கு வந்து அது ஷூட் ஆகுமா, அவங்களோட பாடி டைப்புக்கு அது ஷூட் ஆகுமா, இல்லை வந்து அவங்க இன்னும் என்ன மாதிரியான டிசைன்ஸ் போனால் நல்லாயிருக்கும், அவங்களோட ஃபேஸை இது வந்து என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும், இது அவங்களுக்கு எப்படி போட்டால் எலகெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து யோசிப்போம், திங்க் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு நாங்கள் வந்து கன்சல்டேஷன் கொடுப்போம். மினிமம் ஹாஃப் அன் ஹவர் 20 மினிட்ஸாவது நாங்கள் வந்து கன்சல்டேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் கார்மெண்ட்டுக்கே நாங்கள் போவோம். ஸோ இந்த மாதிரி சில விஷயம் நோட் பண்ணி மைன்யூட்டாக நம்ம வந்து கொடுக்கறதுனால தான் அதுதான் மற்ற ஷாப்புக்கும் நமக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸும் கூட. ஸோ ஓப்பனாகவே நான் சொல்றேன்.
கரெக்டாக இருக்குது, புதுசாக இருக்குது. ஆனால் நானும் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன்.
<laughs> ஸோ இப்போ வந்து டிசைனிங்கில் வந்து நிறைய இருக்குது மேம். இப்போ ஒரு ஸ்கின் கலர் இருக்குது. ஸ்கின் கலர் வச்சு நிறைய பேர் வந்து காஸ்டியூம் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ டார்க்காக இருந்தால் லைட் கலர்னு இருக்குது, லைட்டாக இருக்காங்கன்னா ஹாட் கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்க அந்த மாதிரி. ஸோ இந்த ஹாட் கலர்ஸ், கூல் கலர்ஸ், இந்த மாதிரி ஹாட்டர் டோன், கூலர் டோன், இதெல்லாம் வந்து நம்ம பேசுகிறோம். இதை வந்து பேசினா தான் தெரியும் கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ இதை நம்ம டிசைனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசுறது கம்மியாக இருக்குது, சர்வீஸ் தான் அதிகமாக இருக்குது. பட் ஈக்குவல்டாக இருக்கணும், பேலன்ஸ்டாக இருக்கணும். பேசவும் அதை பற்றி பேசினாதான் ஃபஸ்ட்டு தெரியும் அவங்களுக்கு, ஓ டிசைனிங்ல இப்படி இருக்கா தெரிஞ்சாதான் அவங்க அதுக்கு அதை சூஸ் பண்ணுவாங்க.
Exactly correct.
கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த நாலேஜ் கிடைக்கணும். இப்போ நான் கஸ்டமர்ஸ்க்கே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நீங்க போய் எந்த டிசைனர் டெய்லர்ஸ் கிட்ட நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. Because அவங்க நம்ம அதான் உங்களுக்கு நான் சொன்னேன், டெய்லர் ஃபினிஷ் ப்ளவுஸ்க்கும் பொட்டிக் ஃபினிஷ் ப்ளவுஸ்க்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படிங்கிறது அதனால தான் நான் சொன்னேன். அவங்க வாங்குற காஸ்ட்டுக்கு இவ்வளோ நாலேஜ் அவங்களால கொடுக்க முடியாது. டெய்லர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நிற்க கூட மாட்டாங்க. வரீங்களா, ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறீங்க, அது நீங்க மெஷர்மெண்ட் எடுத்து கூட அவங்க ஸ்டிச் பண்ண மாட்டாங்க. உங்களோட அளவு ப்ளவுஸ் வாங்கி அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். வேற எந்த ஒரு சஜஷனும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம கேட்ட டிசைன் அப்படியே பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆஸ் ஒரு டிசைனர் நாங்க கஸ்டமர்ஸோட என்ன அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்க, ஃபர்ஸ்ட் அவங்களோட ஐடியா தான் என்ன அப்படிங்கிறத நான்லாம் எல்லா கஸ்டமர்ஸ் கிட்டயும் கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, என் ஐப்ரோஸ் இப்படி இருக்கீங்க, எனக்கு வந்து இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்குமான்னு கேட்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன விஷயத்த கூட, சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ நம்ம வந்து கஸ்டமருக்கு நிறைய விஷயம் சொல்றோம், பேசுறோம். இதை பத்தி பேசினாதான் அவங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரி டிசைனிங்ல இவ்வளோ விஷயம் இருக்கு. உங்களுக்கு கஸ்டமருக்கு தெரியப்படுத்துறது நம்மளோட கடமை. கஸ்டமர் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு டிசைனர் கிட்ட போகும்போது கஸ்டமர்ஸ் கூட நீங்க போய் கேளுங்க, நீங்க பாருங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும், நீங்க வந்து எனக்கு சொல்லுங்க, என்னோட பாடியை அனலைஸ் பண்ணுங்க. ஒருத்தவங்களோட பாடி டைப் அனலைஸ் பண்ணாம ஒரு டிசைன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஃபிட் ஆகாது, எந்த வகையிலுமே அது அவங்களுக்கு ஃபிட் ஆகாது. அவங்களோட பாடி டைப் அனலைஸ் பண்ணணும், அவங்களோட மைண்ட் அவங்களோட டெஸ்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா கலர் டெஸ்ட்னு ஒன்று இருக்கு, கஸ்டமர்ஸோட ஃபேவரட் கலர்னு ஒன்று இருக்கு. ஸோ வந்து நமக்கு ஒரு விஷயம், ஒரு கலர் வந்து நம்ம பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகுறோம் அப்படின் போது நமக்கு அது ஒரு இண்டிவிஜுவல் மாதிரி உள்ள வந்து நமக்கு அது பிடிக்குது, நம்ம மனசு வந்து அட்ராக்ட் பண்ணுது. மனசுக்கு பிடிச்ச எந்த விஷயத்தையுமே நம்ம செய்யும் போது ரொம்ப அழகா இருக்கும். அப்போ மனசுக்கு ஒரு கலர் பிடிக்குது, அதை நம்ம பார்க்குறோம், அது நமக்கு அட்ராக்ட் ஆகுது, பிடிச்சிருச்சு. அது வந்து நம்ம கேட்க மாட்டோம், இதெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்களாங்க, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும், என்ன சாப்பிடுவீங்க, இதெல்லாமே கேட்பாங்க. பட் அது நம்ம கேட்கணும். அவங்களோட டேஸ்ட்டை வந்து டெஸ்ட் பண்றதுன்னு சொன்னது இதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் நம்ம கேட்குறோம், இந்த கலர் பிடிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அது மூலமா அவங்களோட டேஸ்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய ஷேப் அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். நம்ம வந்துட்டு நான் வந்து காமிப்பேன் நிறைய பேர்கிட்ட, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி என்ன டைப் ஆஃப் காஸ்டியூம்ஸ் நீங்க மோஸ்ட்லி லைக் பண்ணுவீங்க, என்ன கலர்ஸ் மோஸ்ட்லி நீங்க லைக் பண்ணுவீங்க, ஸோ வந்து எந்த மாதிரி வந்து டிசைனிங்ல உங்களுக்கு என்ன ஐடியா, டிசைனிங்னா என்ன, உங்களுக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் பத்தி ஏதாவது ஐடியா இருக்கா, அவங்களுக்கு நம்ம கேட்கும் போது அவங்க நிறைய விஷயம் பேசுறாங்க, கேட்கும் போது தான் பேசுறாங்க, நம்மளை விட அவங்க அதிகமா சொல்றாங்க கஸ்டமர். ஸோ அவ்வளோ ஆர்வமா இப்பவும் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து மேக் பண்ணி போட்டுக்கிற கஸ்டமர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயம், என்ன ஒரு மிஸ்டேக் எங்கே ஆகுது அப்படின்னா, ப்ராப்பரான அவங்களுக்கு ஏற்ற டிசைனர்ஸ் வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ டிசைனரை வந்து பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணணும். நம்ம வந்து லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதுக்கும் மேலே இம்பார்ட்டன்ட் வந்து நம்மளோட டிசைனர் தான்.
ஆமாம், ஒரு ஆடை வந்து ஒரு மனிதனுடைய இதை வந்து எங்கே போனாலுமே அவங்க அணிந்திருக்க ஆடையை வச்சு தான் வந்து நம்ம மனிதரை வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் இவ்வளோ மைன்யூட்டாக சொல்கிறீங்க. ஃபார் the first time இதை நான் இவ்வளோ டீட்டெயிலாக டெப்த்தாக கேட்டுட்ருக்கேன். அண்ட் ஒன் மோர் திங், நீங்கள் வந்து ரெடிமேட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கீங்க, குர்த்திஸ் எல்லாமே இது பண்ணிட்டீங்க. அண்ட் ஃபைனலி உங்களுடைய ஷாப்பில் என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு உங்கள் ஷாப்க்கு எப்படி வரணும், எப்படி விசிட் பண்ணணும், உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுங்க.
ஷூர் மேம், ஷூர் மேம், கண்டிப்பாக ஷூர். இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ இதில் வந்து ஏதாவது <laughs> மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா வந்து அதை மறந்துடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து என்ன வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கலன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏங்க உங்களை தாங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே வாங்க. ஸோ இது வந்து நம்ம ரெகுலர் வியர்ஸு. இதுவுமே வந்துட்டு குர்த்தி தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு நம்ம சிம்பிளாக நம்ம வந்து காலேஜ் போகிறோம், இல்லை வந்து office போகிறோம்.
college going கேர்ள்ஸ்க்காக வெரி குட்.
ஆமாம், அதுக்காக. ஸோ நல்ல லைட் கலர்ஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி லுக்கான மேக்ஸி.
ஏய், சூப்பராக இருக்குது.
ஆமாம், நாட் இருக்குது. இது not
All type of skin tones suits. ஏய், வித்தியாசமாக இருக்குது.
எவ்வளோ கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
கீழெல்லாம் பாருங்கள், ஸ்ப்ரில் கொடுத்துருக்காங்க. ஓ,
ஸோ அங்கங்கே நிறைய எலாஸ்டிக் ஒர்க் பார்த்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நெக் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி வந்துடும்
ம்,
ஃபுல்லாக. ஸோ அந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா துப்பட்டா. துப்பட்டா இது உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் துப்பட்டாவும் வாங்கிக்கலாம். துப்பட்டா மட்டும் தனியாக வாங்கிக்கலாம்.
ஓ,
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி.
சூப்பராக இருக்குது.
இதெல்லாமே நம்ம ஷாப்ல நம்ம கொடுத்துட்ருக்கோம் இப்போ.
Okay okay,
so இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டீசெண்டான ஒரு பலாசோ செட் அந்த மாதிரி Readymade wear செம்மையாக இருக்கும்.
super.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமன்னா மேம், சமந்தா மேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யோகா பண்ணுவாங்க. அவங்களோட மைண்ட் ரிலாக்ஸிங்காக ஒயிட் வந்து எப்பவுமே நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ மோஸ்ட்லி இது பார்த்தீங்கன்னா அவங்களாம் இந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க. அவங்க இன்ஸ்பயர் பண்ணுற கலெக்ஷன் இது கிடையாது. பட் வந்து நாங்கள் அந்த மோட்டிவ்ல எடுக்கல, இது சொல்கிறோம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் வந்துட்டு சொல்கிறேன். நான் பார்த்துருக்கேன்.
சிம்பிள் அண்ட் எலிகண்ட்டாக இருக்குது.
ஆமாம், எலிகெண்ட்டாக இருக்கும். பேண்ட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் லூஸ் ஃபிட்டு தான் வந்து இப்போ ட்ரெண்டு.
ஆமாம்,
இங்கே பாருங்க, இதோட பேர் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கு.
சூப்பர்,
வெஸ்டர்னில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, ஜஸ்ட் லைக் தட்னு ஈவினிங்கில் இதை எடுத்து நம்ம போட்டுட்டு போயிடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ ப்ளவுசஸ் பாருங்கள், இது வந்துட்டு ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் தான், பட் இருந்தாலும் செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்கே.
காலர் ப்ளவுஸு டபுள் லேயர் இருக்குது இதில். இந்த மாதிரி இருக்கு வெஸ்டர்ன் ப்ளவுஸ் இருக்கு.
இது வந்து பாருங்க லெஹெங்கா.
வாவ்,
ரொம்ப ஹெவியா இல்லை, லைட்டா.
நார்மலாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா. ஸோ இந்த மாதிரி சாரி கன்வர்ஷன்ல வந்துட்டு நம்ம கிட்ட கவுன் இருக்கு. இது பாருங்க, இது வந்து நம்ம சாரியில கன்வெர்ட்.
ஓ, சாரியில் கன்வெர்ட் பண்ண கவுன்.
எஸ்,
ஹே வாவ், நல்லா இருக்கே.
சாரி கன்வெர்டட் கவுன் இது. நல்ல ஃபிளார் இருக்கும், அம்ப்ரில்லா கவுன் இது. இதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஓல்டு சாரியில கூட பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் காஸ்ட் வந்து சேவ் ஆகும். இப்படி பண்றது மூலமா நம்ம ஃபேப்ரிக் காஸ்ட்டை சேவ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ, அதை இப்போ சாரியாக கட்ட முடியாது, இல்லை ஏதாவது டேமேஜஸ் ஆயிடுச்சு, அந்த எமோஷன்ஸை அந்த சென்டிமெண்ட்டை வந்து அழிக்க முடியல, அதுக்கு வந்து மனசு வரல அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி போடுறதுக்கு அப்படின்னா அந்த சாரியை வந்து நீங்கள் இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர் ஆப்ஷன் உங்களுக்கு.
ஓகே, உங்களை எப்படி contact பண்ணுறது? உங்களுடைய ஷாப்போட அட்ரஸ் சொல்லிடுங்க.
ஸோ எஸ், ஓகே, நம்ம வீடியோ இதோட நம்ம எண்ட் பண்ணிடலாம். நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னும் நான் நிறைய உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இனி அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு நான் என்னை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய சொல்லுவேன்.
தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
தீபாவளிக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸை போடுறேன். ஃபஸ்ட்டு தீபாவளிக்கு ட்ரெஸ் கலெக்ஷனை போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ஆஃபர் பற்றி சொல்கிறேன்.
சூப்பர்.
நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் மேட்டூர் டேம் மாதேஸ்வரமலை ரோட்ல பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை இருக்குது. Opposite to Chinna park, Majith street. So வந்து நீங்கள் மேட்டூர் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் நியர்பை சின்ன பார்க்குன்னு ஒரு ஸ்டாப் இருக்குது. ஸோ சின்ன பார்க்குக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோட் வந்து கட் ஆகுது, மஜித் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மஜித் ஸ்ட்ரீட்க்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னா மூணாவது பில்டிங் தான் வந்து நம்ம ஷாப்பு. ஸோ வந்து என்னோட contact நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுப்பாங்க. JOWIN BOUTIQUE 9092508888 தான் என்னோட contact நம்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இதை பற்றி இன்னும் என்கொயரிஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் contact பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஷாப் அட்ரஸ் இதுதான். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பொட்டிக்கோட ஐடி நேம் வந்துட்டு JOWIN BOUTIQUE. என்னோட மாடலிங் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா modelling by Jyothika. So follow பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends எல்லாருக்கும்.
ஓகே மக்களே, சூப்பராக இன்றைக்கி ஒரு அழகான யங் என்டர்பிரினரை பற்றி சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். நாளைக்கு இதே மாதிரி உங்களோட இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மேட்டூரில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு யங் என்டர்பிரனர், இவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. டாடா, பாய் பாய்.